வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. நாய்ஸ் பார்த்தீங்கன்னா சந்தைக்கு ஒரு புதிய ரக ஸ்மார்ட் வாட்ச் அறிமுகம் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு பேர் வந்து NoiseFit கிரேஸுங்கிற பேரை கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு ஸ்டீல் ஸ்ட்ராப்போட உங்களுக்கு வர மாதிரி இருக்குது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்ட்ராப்பில் வந்து பண்ண மாதிரி இருக்குது. வெளிப்புறமாக பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்குது. அதாவது டைமண்ட் கட்டில் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு படைப்பை வந்து பண்ணியிருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து வருது. என்ன இருக்குங்கிறத நம்ம அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்முடைய தமிழ் டெக்னிக்கல் குருஜி சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைங்கிற பட்டன் இருக்கும். ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோங்கிற பட்டன் இருக்கும். அதே மாதிரி இந்த Gadgets எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்குறதுக்கு Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணாதான் ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கே உங்களுக்கு நிறைய கூப்பன் கிடைக்கும். கூப்பன் கூட அப்ளை பண்ணிங்கன்னா 10% 25% வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜாயின் பண்ணாதான் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை பிரிக்கும் போது நீங்களே பாருங்கள், டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பேக் இருக்குது. அதை பிரித்தோம்னா எப்போவுமே கொடுக்குற மாதிரி தான் welcome message இருக்குது, நாய்ஸோட ஸ்டிக்கர் இருக்குது, வாரண்டி கார்டு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் இருக்குது. இதெல்லாமே நம்ம ஒதுக்கி வச்சிட்டோம்னா ஸ்மார்ட் வாட்ச் இருக்குது. இங்கே பாருங்கள், அதாவது லேடிஸ்க்கான வாட்ச் மாதிரி கொஞ்சம் ஒரு தோரணை கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரியும், ஸ்ட்ராப்போட சைஸ் வந்து பார்க்கும்போது தெரியும், பயங்கரமாக பண்ணியிருக்கிறாங்க. அதாவது முழுக்க முழுக்க பெண்களுக்கு பண்ண மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்கு ஆகுது இந்த வாட்சை எடுக்கும்போது. இந்த வாட்சை தவிர இங்கே பாருங்கள், சைடில் வந்து உங்களுக்கு சார்ஜ் பண்ணுறது சார்ஜிங் கேபிள் தந்துருக்குறாங்க. இன்னொரு சைடில் அந்த ஸ்ட்ராப்பை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு டூல். இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். Unboxing part over. கொஞ்ச நேரம் சுற்றி இந்த வாட்சை பார்க்கும்போது நமக்கே ஃபீல் வந்துடுது, இது கண்டிப்பாக உமன்ஸ்க்கான வாட்சுன்னு சொல்லிட்டு கன்ஃபார்மே பண்ணிடலாம். ஏன்னா ஸ்ட்ராப்போட சைஸு, அப்புறம் மேலே ஹெட்டாக வந்து பார்க்கும்போது உள்ளாடி போகும்போது பீரியட் ட்ராக்கிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதெல்லாமே பார்க்கும்போது கண்டிப்பாக உமன்ஸ்க்கான வாட்சுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இதுக்கப்புறமாட்டு இது உங்களுக்கு 3 கலர் இதில் தந்திருக்காங்க. இப்போ என்கிட்ட வந்து இருக்கிறது மெட்டல் சில்வர். அதாவது உமன்ஸ்க்கான வாட்சை வந்து அந்த பீரியட் ட்ராக்கிங் பார்த்ததுக்கு அப்புறமாட்டு அதுக்கப்புறம் Flipkartல போகும்போது அங்கே உமன்ஸ் கலெக்ஷனில் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அங்கே உங்களுக்கு 3 கலர் ஆப்ஷன் தந்திருக்காங்க, metal silver, rose gold, jet black. அப்போ கன்ஃபார்ம் பண்ணிட்டோம், இது முழுக்க முழுக்க உமன்ஸ்க்கான வாட்சுங்கிறத இப்படி தான் நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணோம். இதுக்கப்புறமாட்டு இதில் ஹைலைட்டான விஷயங்கள் நிறைய இருக்குது. AMOLED display 1.1 இன்ச்சில் தந்திருக்கிறாங்க. Always on display, high resolution, 600 nits பிரைட்னஸாக வந்து கொடுக்குது. இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள் இருக்குது. பட் உமனுக்கு வந்து ஹெட்டு வந்து சின்னதாக இருக்கணும், ஸ்ட்ராப் சின்னதாக இருக்கணும், இதை தான் அவங்க விரும்புவாங்க. என்ன தான் ஆப்ஷன் கொடுத்தாலும் அவங்க விரும்பக்கூடிய விஷயங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால அவங்களுக்கு ஏற்ற விஷயங்கள் இதை தந்திருக்கிறாங்க.
இதுக்கப்புறமா 100க்கு மேற்பட்ட ஸ்போர்ட்ஸ் மோட் இருக்குது, 100க்கு மேற்பட்ட வாட்ச் ஃபேஸஸ் இருக்குது. வாட்டர் ப்ரூஃப் ரேட்டிங் வந்து IP67 வாங்கியிருக்கு. அதே மாதிரி பேட்டரி பேக்கப்னு பார்த்தீங்கன்னா அவங்க கிளைம் பண்ணுற விஷயம் 4 நாள் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. நான் செக் பண்ணி பார்த்ததில் 3.25 நாள் வந்து கொடுக்குது. அதே மாதிரி ரீசன்ட் கால் அக்சஸ்ஸு, மற்றபடி ஒரு ஸ்மார்ட் வாட்சில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதாவது நாய்ஸ் ஃபோக்கஸுங்கிற அந்த ஆப்பில் போனீங்கன்னா நீங்கள் மெனு ஸ்டைலை வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா AI voice assistance, inbuilt calendar, நாய்ஸோட health suit, இதில் அதாவது எல்லா ப்ராடக்ட் வாங்கினாலும் ஹெல்த் சூட் இருக்கும். அதில் உங்களுக்கு heart rate, SpO2, sleep monitor, stress measure, அப்புறம் இதில் வந்து பெண்களுக்கான வாட்ச்னால ஃபீமேல் சைக்கிள் ட்ராக்கருங்கிற விஷயம் தந்திருக்காங்க. அதுக்கப்புறம் weather update, calculator, music control, reminder, alarm, timer, stop watch, இதில் வந்து வேர்ல்டு கிளாக் தந்திருக்காங்க. இவ்வளோ தான் இந்த வாட்சில். அதாவது பெண்களுக்காக பிரத்யேகமாக ஸ்டைலிஷாக வந்து கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான் நண்பா. இதை ஷார்ட்டாக சொல்ல போனால் முழுக்க முழுக்க இது வந்து பெண்களுக்கான ஒரு ஸ்மார்ட் வாட்ச், அதுக்கான ஆப்ஷன் தான் இதில் இருக்குது. தென் ஒரு ஸ்மார்ட் வாட்சில் என்னென்ன விஷயங்கள் வந்து கொடுக்க முடியுமோ எல்லாமே தந்திருக்காங்க. ஓவராலாக பார்க்கும்போது TTG double certification கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஏன்னா பெண்களுக்கு என்ன தேவையோ அதில் இருக்குது. இதுவே ஆண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சில விஷயங்கள் மிஸ் ஆகுது. பெண்களுக்கு என்ன தேவையோ அது கரெக்டாக இருக்குது. இது வந்து ஆண்களும் கட்ட முடியாது. ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத பார்த்து கம்பெனி அழகாக வடிவம் வச்சுருக்கிறாங்க, அவ்வளோதான். அப்படி தான் சொல்ல முடியும். இது தேவைப்படுறவங்களுக்கு பை லிங்க் வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க அக்சஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரி ப்ராடக்ட்டை வந்து ரிவ்யூ பண்ணணும், எந்த மாதிரி வாட்சஸ் ரிவ்யூ பண்ணணும், எந்த மாதிரி கேட்ஜெட்ஸ் மார்க்கெட்டில் வந்தால் நல்லாயிருக்கும், உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்திக்கோங்க. அதிகம் பேர் ஒரே விஷயத்தை கேட்டிங்கன்னா அதை எடுத்து நம்ம கண்டென்ட்டாக பண்ணலாம். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.